நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். பதினேழு புள்ளி ஏழு மனிதரில் பால் இனப்பெருக்கம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பதினேழு புள்ளி ஏழு மனிதரில் பால் இனப்பெருக்கம். அதாவது இதுக்கு முன்பு தாவரங்களில் இனப்பெருக்கத்தை பற்றி பார்த்தோம். இப்பொழுது மனிதரில் இனப்பெருக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். மனிதரில் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க மண்டலத்தின் அமைப்பினை பற்றி விரிவாக ஒன்பதாம் வகுப்பில் படித்திருப்பீர்கள். மனிதனில் ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகள் உள்ளமைப்பிலும் செயல்பாடுகளிலும் வேறுபடுகின்றன. இங்க பார்த்தீங்கன்னா உள்ளமைப்பிலும் செயல்பாடுகளிலும் வேறுபடுகின்றன அப்படின்னாக்கா அதனுடைய அமைப்பு முறை இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஆணினுடைய இனப்பெருக்க உறுப்புகளுக்கும் பெண்ணினுடைய இனப்பெருக்க உறுப்புக்கும் டிஃபரன்ஸ் என்ன இருக்குது, வேறுபாடுகள் அப்படிங்கிறத படத்தில் நீங்கள் பார்க்கும்போதே வித்தியாசம் தெரியும். ரெண்டாவது அதனுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது வேறுபடும், வெவ்வேறு செயல்கள். இப்போ ஆணினுடைய இனப்பெருக்க உறுப்புகள் அப்படிங்கிறது விந்தணுவை கொடுப்பது, மேல் கேமெட்ஸு, அதாவது ஆண் இனச்செல் வெளிப்படுத்துவது. அதே மாதிரி பெண் இனப்பெருக்க உறுப்பு அப்படிங்கிறது ஃபீமேல் கேமெட்ஸு, பெண் இனச்செல் அதை வந்து வெளிப்படுத்துவது. இது போன்ற முழுக்க நீங்கள் பாடத்தில் படிக்கும்போது அந்த வேறுபாடுகள் தெளிவாக உங்களுக்கு தெரியும். அதைத்தான் வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. மனிதனில் ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகள் உள்ளமைப்பிலும் செயல்பாடுகளிலும் வேறுபடுகின்றன. கேமீட்டுகள் இணைவின் மூலம் புதிய உயிரினங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஏன்னா நம்ம வந்து தாவரத்தில் பார்த்தோம், அதில் வந்து உடலை இனப்பெருக்க முறை, பாலிலா இனப்பெருக்க முறை, பால் இனப்பெருக்க முறை மூன்றையும் பார்த்தோம். ஆனால் மனிதர்களில் வந்து ஒரே ஒரு இனப்பெருக்க முறை வந்து பால் இனப்பெருக்க முறை மட்டும்தான். அதனால் கேமீட்டுகள் இணைவின் மூலம், அதாவது ரெண்டு கேமீட்டு, ஒரு ஆண் இனச்செல்லும் பெண் இனச்செல்லும் இணைந்து ஒரு புதிய உயிரை உருவாக்கும் முறை.
பால் இனப்பெருக்கத்தின் விளைவாக இரண்டு ஒற்றை மய இன செல்கள் இணைந்து, அதாவது ஆண் மற்றும் பெண் இன செல்கள் இணைந்து இரட்டை மய தன்மையுடைய கருமுட்டையை, அதாவது சைக்கோட்டை உருவாக்குகிறது. அதாவது என்னன்னா, இந்த முதல்ல ஒற்றை மய இன செல்கள், இரட்டை மய இன செல்கள் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். குரோமோசோம் இருக்கு இல்லையா, நீங்க படிச்சிருப்பீங்க. இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம், மொத்தம் நாற்பத்தாறு குரோமோசோம் சொல்றது. அந்த குரோமோசோம்ல ரெட்டை ரெட்டையா இருக்கும், ஒரு கம்ப்ளீட் செட்டா இருக்கிறது வந்து இரட்டை மய குரோமோசோம் அப்படிங்கிறது. ஒற்றை மய குரோமோசோம்னா ஒரு இன செல்லை உருவாக்கும் பொழுது, அதாவது ஒரு ஆணின செல்லையோ பெண்ணின செல்லையோ, உங்களுக்கு புரியாம சொல்றா ஸ்பெர்மையோ அல்லது ஒரு எக்கையோ உருவாக்கும் பொழுது இந்த குரோமோசோம்ல பாதியை தான் அதை உள்ள வச்சு உருவாக்கும். மொத்த குரோமோசோம் செட்டில் பாதி தான் வந்து ஒரு ஸ்பெர்மில் இருக்கும். அதே மாதிரியே முட்டையில பாதி குரோமோசோம் தான் இருக்கும். இந்த ரெண்டு பாதி பாதி குரோமோசோம்களும் இணைந்து ஒரு முழுமையான முழுமை பெற்ற குரோமோசோம் செட்டை உருவாக்கும். அந்த முழு குரோமோசோம் செட்டோட ஒரு முட்டை உருவாக்கும். புரியுதா? அதுதான் வந்து இரண்டு ஒற்றை மய இன செல்கள் இணைந்து இரட்டை மய சைக்கோட்டை உருவாக்குகிறது. ஒற்றை மய என்றால் ஆங்கிலத்தில் ஹேப்ளாய்டு, இரட்டை மய என்றால் ஆங்கிலத்தில் டிப்ளாய்டு. இனப்பெருக்க மண்டலத்தின் உறுப்புகள் முதல் மற்றும் இரண்டாம் நிலை பால் உறுப்புகள் என இரு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதாவது இனப்பெருக்க மண்டலத்தினுடைய உறுப்புகளை வந்து முதல் நிலை பால் உறுப்புகள், இரண்டாம் நிலை பால் உறுப்புகள் என இரு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆண்களில் விந்தகங்களும் பெண்களில் அண்டகங்களும் முதல் நிலை பால் இனப்பெருக்க உறுப்பாகும். அதாவது ஆண்கள்ல வந்து விந்தகம் வந்து முதல் நிலை பால் உறுப்பு, அதே மாதிரி பெண்களில் வந்து அண்டகம் முதல் நிலை பால் உறுப்பாக உள்ளது. இரண்டாம் நிலை பால் உறுப்புகள், அதாவது துணை பால் உறுப்புகள். ஆண்களில் விந்து குழல், எபிடிடைமிஸ் அதாவது விந்தணு முதிர்ச்சிப்பை, விந்துப்பை அதாவது செமினல் வெசிக்கிள், புரோஸ்டேட் சுரப்பி அதாவது முன்னிலை சுரப்பி, ஆண்குறி பீனிஸ். இதை தமிழையும் ஆங்கிலத்தையும் கலந்து குழப்பிருக்கிறாங்க. இது கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்கணும். என்னென்னா வெளியில் வந்து தமிழில் போட்டு பிராக்கெட்டில் ஆங்கிலத்தில் கொடுக்கணும். சிலரை மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. ஒன்றை வந்து தமிழில் உள்ளதை வெளியில் போட்டிருக்கிறாங்க, ஆங்கிலத்தில் சொல்கிறத பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான கன்ஃபியூஸ் வந்து தேவையில்லாத. அதாவது துணைப்பால் உறுப்புகளில் ஆண்களில் விந்து குழல், விந்தணு முதிர்ச்சி பை, ஆங்கிலத்தில் எபிடிடைமிஸ். அடுத்தது விந்து பை, ஆங்கிலத்தில் செமினல் வெசிக்கிள். முன்னிலை சுரப்பி, ஆங்கிலத்தில் புரோஸ்டேட் சுரப்பி. அடுத்தது ஆண்குறி, ஆங்கிலத்தில் பீனிஸ். இவைகள் வந்து ஆண்களின் இரண்டாம் நிலை பாலுறுப்புகள். அடுத்தது பெண்களில் கருமுட்டை குழாய், ஆங்கிலத்தில் ஃபெலோபியன் நாளம். கருப்பை, கருப்பை வாய், ஆங்கிலத்தில் செர்விக்ஸ். புனர்குழாய், அதுவே தமிழில் மாற்று வார்த்தையை கலவி கால்வாய். இவைகள் எல்லாம் பெண்களினுடைய இரண்டாம் நிலை பாலுறுப்புகளாக உள்ளன. இரண்டாம் நிலை பாலுறுப்புகளான இந்த அமைப்புகள் எவற்றிலெல்லாம் பங்கேற்கின்றன என்பதை அடுத்து பார்ப்போம். அண்டம் வெளிவிடு நிகழ்வு, அதாவது அண்டகத்திலிருந்து அண்டம் வந்து வெளியேறுவது. ஆண் மற்றும் பெண் கேமீட்டுகளின் இணைவு, அதாவது கருவுறுதல் ஃபெர்டிலைசேஷன், விந்தணுவும் கருமுட்டையும் சேர்ந்து கருவுறுதல் நிகழக்கூடிய அந்த நிகழ்வு. கருவுற்ற முட்டை பிளவுற்று கருவாக மாறுதல், அதாவது ஒரு கருவுற்ற முட்டை வந்து இரண்டு நான்கு எட்டு அப்படிங்கிற மாதிரி பிளவுற்று ஒரு கருவாக மாறுதல். அடுத்தது கருப்பதித்தல், அதாவது கருவுற்ற அந்த முட்டையானது கர்ப்பப்பையில் பதியும், அந்த பதியக்கூடிய நிகழ்வு கருப்பதித்தல். கரு வளர்ச்சி, கரு வந்து கர்ப்பப்பையில் வளரக்கூடிய அந்த கரு வளர்ச்சி நிகழ்வு. அதன் பிறகு குழந்தை பிறப்பு ஆகியவற்றில் இந்த இரண்டாம் நிலை பாலுறுப்புகள் பங்கு கொள்கின்றன. அடுத்த வீடியோவில் ஆண் இனப்பெருக்க உறுப்பு விந்தகத்தின் அமைப்பை பற்றி மிக தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.